மாவிளக்கு ஒளியிலே சொல்லிடம்மா, அம்மம்மா மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மத்த குறை தீர்த்திடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மத்த குறை தீர்த்திடம்மா. மேல்மலையனூர் அங்காளியே, இங்கு மருளாடி வந்திடம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திருசூலியே, இது முத்தெல்லாம் ஆடிடம்மா, இது முத்தெல்லாம் ஏறிடம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திருசூலியே.
கோவிந்தா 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 அபய குரல் கொடுத்தான்.
கோவிந்தா!
அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து ஆத்தா. அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து ஆத்தா. ஒரு முறை சன்னதிக்கு மறுமுறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடும் ஆத்தா. ஒரு முறை சன்னதிக்கு மறுமுறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடும் ஆத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து ஆத்தா. ஒரு முறை சன்னதிக்கு மறுமுறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடும் ஆத்தா. எங்கும் நிறைந்தவளாய் எங்க முத்து மாரியம்மா எல்லாரையும் காட்ட வந்தோம் சமயபுரம் மாறி போங்க. எங்கும் நிறைந்தவளாய் எங்க முத்து மாரியம்மா எல்லாரையும் காட்ட வந்தோம் சமயபுரம் மாறி. அத்தோடு ஆத்தா சேர்ந்திருப்பா, அத்தோடு ஆத்தா சேர்ந்திருப்பா, எல்லோரும் ஒற்றுமையா சேர்த்திருப்பா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. பட்டாட பட்ட நாட கண்ட அந்த சமயபுரத்தாலே கண்ணில் கண்டு.
பட்டாட பட்டான ஆக கண்ட அந்த சமய புறத்தாலே கண்ணில் கண்ட ஒசக்கி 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 ஓ ஒசக்கி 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 ஓ ஓ.
மண்ணெல்லாம் திருநீரு அம்மா உன் வாசலிலே, மண்ணெல்லாம் திருநீரு அம்மா உன் வாசலிலே, மாறி வரும் உலகத்திலே நீ மாறாத மாரியம்மா. வெள்ளை மனம் உன்னுடைய கோவில், வெப்ப மரம் உன்னுடைய வாசல், காமாட்சி மீனாட்சி தாயே உன்னை கை கூப்பி வணங்குகிறோம் நாங்கள். எங்கம்மா மகராட்சி எல்லாம் உன் கைராசி, கருமாரி வர வேண்டும் கருமாரி மகமாரி. எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, கருமாரி வர வேண்டும் கருமாரி உருமாறி. கற்பூர ஒளியினிலே கண்கள் திருத்தூரி சாம்பிராணி வாசனையே நீ தேடி வரும் மாகாளி, பம்பவனை கேட்டு வரும் தாயே, இந்த பக்தர்களை காப்பவரும் நீயே, காமாட்சி மீனாட்சி தாயே உன்னை கை கூப்பி வணங்குகிறோம் நாங்கள். எங்கம்மா மகராட்சி எல்லாம் உன் கைராசி, கருமாரி வர வேண்டும் கருமாரி மகமாரி. எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, கருமாரி வர வேண்டும் கருமாரி. கோவிந்தா அம்மா.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதி பராசக்தி உமையவளே, உன்னுடைய மகனை சிறந்தாய்த்து வருகிறேன்.
மகனே மோகன்,
அம்மா
மகனே, என்னை அழைத்ததற்கான காரணம் என்னவோ?
தாயே, தாயே, அந்த தினமும் முக்கால பூஜை நான் உனக்கு செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய நாட்டிலே நாட்டு மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லாத போது என் மாதா உன்னையே வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார். என் நாட்டு மக்கள் எல்லாம் நல்லபடி இருக்கிறார்கள். இன்று என்னுடைய நாட்டை தேடி என்னுடைய வாழ்க்கைக்காக என்னுடைய அத்தை மகள் வந்திருக்கிறார். இவரை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய அருளாசியானது எனக்கு வேண்டும். இது மட்டுமல்லாமல் என்னுடைய அத்தை மகள் ஏதோ பெருத்த ஒரு மனக்குறையோடு வந்திருக்கிறார். அது என்ன குறையோ அதை தாயார் எனக்கு தீர்க்க வேண்டும்.
மகனே மோகன், நீ எதற்காக என்னை தேடி வந்தாயோ, எதற்காக என்னை அழைத்தாயோ, அதை நான் உனக்கு கண்டிப்பாக தருகிறேன்.
அம்மா,
அப்படி இருக்க நீ தீர்க்க சுமங்கலி பவா அவன்
அம்மா, அம்மா, என்னுடைய அத்தை மகளுக்கு என்ன குறையோ அந்த குறையை தயவு செய்து கேட்டு தீர்த்து வேண்டும்.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா, உன் ஆலயத்தின் வாசலிலே மண்டியிட்டு அழுதோம் புலம்பினோம்.
அப்படியா?
என்னுடைய குறை என்ன என்று கேட்கிறீர்களா? அம்மா, என்னுடைய நாட்டில் ஒரு வேசி ஒரு தாசியானவர் ஆக்கிரமித்துக் கொண்டு என் அண்ணனை தன் வசம் படுத்தி என்னை நாட்டை விட்டு துரத்தி விட்டார். அவளை அழிக்க வேண்டும் தாயே, என் அண்ணனை காப்பாற்ற வேண்டும். அதற்கு நீங்கள் தான் அருள் புரிய வேண்டும் அம்மா.
மகளே முத்தழகி, நீ எதற்காகவும் கவலை கலங்க வேண்டாம், எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக.
அப்படியே ஆகட்டம்மா,
இப்போது உன் அண்ணனை காப்பாற்ற வேண்டும், அவ்வளவுதானே.
அவ்வளவுதான் தாயே.
இதோ தெரிகிறதே வீரவாளின் கையில்.
ஆமாம் தாயே,
இந்த வீரவாளை கொண்டு அவளை பஸ்பமாக்கி விடு.
அப்படியே ஆகட்டம்மா. தன்னிய நானே தன்னிய நானே
அம்மா, தாயே, வேண்டிய போதெல்லாம் எனக்கு வாரி வாரி வரமளித்த உமையவளே, இந்த நேரத்தில் உன்னுடைய பாதத்தை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அம்மா, இந்த ஆலயத்திலே நாங்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா,
எங்க சாந்தியா சாந்தியாகுங்க.
அப்படியா?
அது மட்டும் இல்லை, இந்த ஊர் மக்கள் எல்லோரையும் நல்லபடியாக மாடு ஆடு எல்லாமே நல்லா ஜீவராசிகள் நல்லபடியாக வச்சிருக்கணும் அம்மா. அவங்களுக்கும் ஒரு வர முடியும் அம்மா.
அப்படியா மகனே, நீ கூறியபடியே இந்த கிராமத்தில் இருக்கும் மக்களை யார் என்னை முழு மனதோடு வணங்குகிறார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பளித்து நான் காப்பேன். அது மட்டுமல்லாது இந்த ஊர், இந்த கிராமம் சீரும் செழிப்புடன் இருக்க கொடுக்கிறேன் வரம்.
சென்று வாருங்களே அம்மா.
அப்படியே ஆகட்டம்மா. சென்று வாருங்கள் அம்மா தாயே. அத்தா, நீங்கள் உரைத்த பிரகாரம் இந்த அம்மன் ஆலயத்திற்கு வந்தோம்.
அழகு
நீங்க அழைத்த பிரகாரம் அந்த அம்மனும் காட்சி கொடுத்து விட்டார்.
அத்தையா
காட்சி கொடுத்தது மட்டுமல்லாமல் என்னுடைய அண்ணனை காப்பாற்றுவதற்கான இந்த வீரவாளும் கொடுத்துள்ளார். இந்த வீரவாளை கொண்டு அந்த நாசக்காரி, அந்த மோசக்காரி, அந்த சதிகாரி அழிக்க வேண்டும். இப்பொழுதே செல்வோம் நாட்டுக்கு. வாங்க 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 வாங்க.